ஏங்க, நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. இப்போ புதுசாக கல்யாணம் முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ள வந்து கொஞ்ச நாளைக்கு சண்டை வராது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து அந்த பையன்கிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க. சின்ன சின்ன மூமெண்ட் முதற்கொண்டு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அது அந்த நேரத்துக்கு அவங்க செய்வாங்க, அது வரைக்கும் ஓகே. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சதும் அப்பவும் அதே மாதிரி பொண்ணுங்க வந்து எதிர்பார்க்க தான் செய்வாங்க. அந்த எதிர்பார்ப்பு வந்து என்னைய கேட்டால் இருக்கக்கூடாதுன்னு தாங்க சொல்லுவேன். நம்ம எதிர்பார்க்கறதுனால அவங்க எல்லா நேரமுமே செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி அந்த எதிர்பார்க்கறதுனால தான் அவங்களுக்குள்ள சண்டையும் வருது. கல்யாணம் முடிஞ்ச ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஓகேவாக போகும், எல்லாம் ஸ்மூத்தாக போகும். இந்த பொண்ணு என்ன சொன்னாலும் அந்த பையன் மண்டையை மண்டையை ஆட்டி கேட்பாங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்த வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த அந்த பொண்ணு வந்து அதே இடத்துல தான் இருக்கும், அதே எதிர்பார்ப்போடு தான் இருக்கும். ஆனால் அந்த பையன் வந்து அப்படி இருக்கவே மாட்டான். அவன் வந்து வேலையை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவான். அவங்கள சொல்லியும் தப்பு கிடையாதுங்க. ஏன்னா அவங்களும் வந்து அவங்க ஃபேமிலிக்காக தானே ஓடுறாங்க. ஆனால் வந்து இந்த விஷயத்த சில பெண்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டா ஃபேமிலி நல்லாயிருக்கும். புரிஞ்சுக்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் சண்டை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால் பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளை மாதிரி யோசிக்காமல் சின்ன சின்ன விஷயத்த வந்து எதிர்பார்க்காம இருந்தாலே அவங்க ஃபேமிலி ஸ்மூத்தாகவே போகுங்க. அதனால் பொண்ணுங்க வந்து எதிர்பார்ப்புகளெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பிரச்சனை தான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா குடும்பத்தில் அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அவங்களால சமாளிக்கவே முடியாது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.